ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கோம்னா, கந்தசஷ்டி விரதத்தை நிறைவு விழா திருக்கல்யாணத்தன்னைக்கு எப்படி செஞ்சோம், கலசம் எப்படி நிசர்ஜனம் செஞ்சோம் அப்படின்றத பற்றி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி ஃபஸ்ட் பார்ட்டில் வந்து கலசம் எப்படி வந்து வச்சோம் அப்படின்றத வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் வடபழனி ஆண்டவர் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்கே முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தையும் பார்த்துட்டு வந்திருந்தோம். நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஊரில் இருக்கிற அம்மன் கோவிலில் முருகப்பெருமான் இருக்காருங்க. அவருக்கு வந்து இந்த வருடம் கந்த சஷ்டி விரதம் இருந்து வேலும் கொடியும் தானம் வழங்கியிருந்தோம். எங்கே வாங்கியிருந்தோம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்எல் விளக்கு கடை இருக்கு இல்லையா, அங்கே தாங்க வேலும் கொடியும் வாங்கியிருந்தோம். வாங்கிட்டு நம்ம ஊரில் அம்மன் கோவிலுக்கு முருகப்பெருமானுக்கு தானம் வழங்கியிருந்தோம். முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணத்தன்னைக்கு நம்ம ஊரில் அம்மன் கோவிலுக்கு வந்து அன்னதானமாக வந்து சாம்பார் சாதம் மாதிரி செஞ்சு கொடுத்துருந்தேன். செஞ்சு கொடுத்து முடிச்சுட்டு நம்ம வீட்டில் அன்னைக்கு செவ்வாய்க்கிழமையாக இருக்கிறதுனால மதியம் போல் வந்து முருகப்பெருமானுக்கு படையல் போட்டு வடை பாயசத்தோட வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு ஈவினிங் போல் வடபழனி கோவிலுக்கு போயிருந்தோங்க. அங்கே வடபழனி ஆண்டவருக்கு தேங்காய் சாதம் வந்து அன்னதானமாக எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 20 பேருக்கு சுமங்கலி செட்டு வாங்கியிருந்தேன். அதையுமே வந்து முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் முடிந்ததும் எல்லாருக்குமே வந்து தானம் வழங்கிட்டு வந்திருந்தாங்க. அந்த வீடியோ தான் இதில் ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
அரோகரா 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 அரோகரா.
இப்போ நல்லபடியாக முருகப்பெருமானுடைய திருக்கல்யாணம் நல்லபடியாக நடந்து முடிச்சதுங்க. முடித்த உடனே அன்னதானம் வழங்கி முடிச்சுட்டு எல்லாருக்குமே வந்து சுமங்கலி செட்டு தானமாக கொடுத்து முடிச்சுட்டு வீடு திரும்பியாச்சு. மறுநாள் கலசம் வந்து விசர்ஜனம் பண்ணணும். காலையில் 9 மணிக்கு மேலே தான் வந்து கலசம் விசர்ஜனம் பண்ணியிருந்தேன். புதன்கிழமை அன்னைக்கு முருகப்பெருமானுக்கு ஆலம் கலக்கி டிஷ்டி சுற்றி போட்டாச்சு. கலசத்தை வந்து 3 தரம் அசைச்சு விட்டுட்டு கலசத்தில் இருக்கிற தண்ணியை வந்து எடுத்து வீடு ஃபுல்லாக தெளித்து விட்டுட்டு மீதி தண்ணி வந்து செடிக்கு ஊற்றி விட்டுட்டேன். அதில் போட்டிருந்த எலுமிச்சைப்பழம் காயின்ஸ் எல்லாம் வந்து காயின்ஸ் வந்து பீரோவில் வச்சுட்டு எலுமிச்சைப்பழம் நல்லா இருக்குது, அதனால் வாசலில் வந்து கட்டி விட்டாச்சு. காப்பு மஞ்சளை வந்து செடியில் கட்டி விட்டுட்டாங்க. தேங்காயை வந்து வெஜ்ஜு சமைக்கிறதுக்காக எடுத்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்படி தான் கலசம் வந்து விசர்ஜனம் பண்ணியிருந்தேன். அதில் இருக்கிற பச்சரிசி வந்து பூசம் பிடிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதனால் காக்கா குருவிக்கு வந்து மொட்டை மாடியில் போட்டு விட்டாச்சுங்க. இப்படி தாங்க நம்ம வீட்டில் கலசம் வந்து விசர்ஜனம் பண்ணியிருந்தோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நல்லபடியாக வந்து கந்தசஷ்டி விரதத்தை எல்லாருமே முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கந்தசஷ்டி விரதம் இருந்து வழிபாடு செஞ்சவங்க எல்லாருக்குமே எல்லாமே நல்லதே நடக்கணும்னு சொல்லிட்டு நம்ம முருகப்பெருமான் கிட்ட வேண்டுதல் வச்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட் சூப்பரான ஒரு vlogல மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.